தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் வாக்கு எண்ணும் மையங்களில் ட்ரோன் பறக்க தடை. தென்காசி தனி தொகுதியில் கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற மக்களவை பொதுத் தேர்தலில் பயன்படுத்தப்பட்ட வாக்குப்பதிவு இயந்திரங்கள் ஆய்க்குடி செல்லும் சாலையில் உள்ள கொடிக்குறிச்சி யுஎஸ்பி கல்வி குழும வளாகத்தில் வாக்கு எண்ணும் மையத்தில் வைக்கப்பட்டது. இங்கு மூன்று அடுக்கு போலீசார் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. வாக்குப்பதிவு இயந்திரங்களை வைக்கப்பட்டுள்ள பகுதிகளிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு தடை செய்யப்பட்ட பகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த பகுதியில் தேர்தல் தொடர்பான அனைத்து பணிகளும் முடியும் வரை ட்ரோன் மற்றும் ஆளில்லா விமானங்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது என தென்காசி மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் ஆட்சியருமான கமல் கிஷோர் தெரிவித்துள்ளார். தென்காசி மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனையில் வெப்ப பக்கவாதத்திற்கான தனி வார்டு திறக்கப்பட்டது. நீர்ச்சத்து மிகுந்த பழச்சாறினை உட்கொள்ள வேண்டுமெனவும் மருத்துவர்கள் பொதுமக்களுக்கு அறிவுரை வழங்கியுள்ளனர். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக கோடை வெயிலானது வாட்டி வதைத்து வரும் நிலையில் நூறு டிகிரி செல்சியஸை கடந்து வெப்ப அலை வீசி வருவதால் பொதுமக்கள் வெப்ப பக்கவாதம் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு ஆளாகின்றார்கள். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில், கடையநல்லூர் ஆகிய பகுதிகளில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் தலா நான்கு படுக்கைகள் வீதமும், தென்காசி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் எட்டு படுக்கை வசதிகள் கொண்ட வார்டும் திறக்கப்பட்டது. இதில் இருபத்தி நாலு மணி நேரமும் மருத்துவர்கள் கண்காணிப்பில் ஈடுபடுவார்கள் எனவும் மருத்துவத்துறையினுடைய துணை மற்றும் இணை இயக்குநரான பிரேமலதா தெரிவித்தார். தென்காசி மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் பணிபுரியும் மகளிருக்கான தங்கும் விடுதி, குழந்தைகள் பாதுகாப்பு இல்லங்களுக்கான உரிமங்களை பெறுவதற்கு மற்றும் புதுப்பித்தலுக்கு இணையதள முகவரி வெளியிடப்பட்டுள்ளது. எனவே தங்கும் விடுதி மற்றும் பாதுகாப்பு இல்லங்களை நடத்தி வருபவர்கள் உரிமம் பெறுவதற்காகவும் புதுப்பித்தலுக்காகவும் W W W dot T N S W P dot C O M என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோர் தெரிவித்துள்ளார். தென்காசியில் பாரம்பரிய நெல் அறுவடை திருவிழாவில் குலவையிட்டு பன்னருவாள் கையில் ஏந்தியவாறு கல்லூரி மாணவ மாணவிகள் அறுவடை திருவிழாவை துவக்கி வைத்தனர். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே வலசை கிராமத்தைச் சேர்ந்த முருகராஜ் என்பவர் கடந்த ஏழு ஆண்டுகளாக இயற்கை விவசாயம் செய்து வருகிறார். அந்த வகையில் இந்த ஆண்டு பாரம்பரிய நெல் விதைகளான தூய மல்லி, மைசூர் மல்லி, கருப்பு கவுனி ஆகிய நெல் ரகங்களை பயிரிட்டு அறுவடை திருவிழாவை நடத்தினார். அந்த வகையில் இந்த ஆண்டு நெல் அறுவடை திருவிழாவில் வேளாண் அறிவியல் மையத்தைச் சேர்ந்த கிள்ளிகுளம் மாணவிகள் மற்றும் கடையநல்லூர் அரசு கலைக்கல்லூரி மாணவ மாணவிகள் இந்த அறுவடை விழாவில் கலந்து கொண்டனர். முன்னதாக வேளாண் கல்லூரி மாணவிகள் உயிர் உள்ளீடு என்ற தலைப்பில் கண்காட்சியையும் நடத்தினர். தென்காசி மாவட்டத்தில் பிளஸ் டூ தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான கல்லூரி கனவு வழிகாட்டு நிகழ்ச்சி, சிவில் சர்வீஸ் தேர்வில் வெற்றி பெற்ற ஸ்ரீமதி இன்பா ஸ்டெல்லா கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்டம் ஐசிஐ அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் பிளஸ் டூ தேர்வில் தேர்ச்சியடைந்த மாணவர்களுக்கு நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் கல்லூரி கனவு குறித்த வழிகாட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோர் தலைமையில் நடைபெற்ற கல்லூரி கனவு வழிகாட்டு நிகழ்ச்சியில் மாவட்டத்தைச் சேர்ந்த பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். தென்காசியில் பிரசித்தி பெற்றதும் பழமை வாய்ந்த தம்புராட்டி அம்மன் திருக்கோவிலில் திருத்தேரோட்டம் திரளான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தென்காசி மாவட்டம் கீழப்புலியூரில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு பாத்தியப்பட்ட பழமை வாய்ந்ததும் பிரசித்தி பெற்ற தம்புராட்டி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் சித்திரை பெருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டுக்கான சித்திரை பெருவிழா கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கியது. தொடர்ந்து நாள்தோறும் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக தீபாராதனை மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் சப்பர வீதி உலா, குற்றாலம் புனித நீர் எடுத்து வருதல், மாவிளக்கு ஊர்வலம் மற்றும் நாள்தோறும் மதியம் அன்னதானம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவின் சிகர நிகழ்ச்சியான சித்திரை பெருவிழாவின் தேரோட்டத்தில் தென்காசி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு திருத்தேரினை வடம்பிடித்து இழுத்தனர். இந்த நிகழ்ச்சியில் பக்தர்கள் பல வண்ணங்களில் பட்டாசுகளை வெடித்து உற்சாகமாக தேர் திருவிழாவை கொண்டாடினர். இவ்விழா ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளும் கட்டளைதாரர்களும் செய்திருந்தனர்.